ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ புளியோதரை செய்ய போகிறோம். அதுதான் இப்போ செய்கிறதுக்கானதை பார்க்க போகிறோம். எண்ணெய் ஊற்றுவோம். கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட போகிறோம். கடலப்பருப்பு சேர்க்க போகிறோம். பட்டை வத்தல், கருவேப்பிலை, வத்தல், கடலப்பருப்பு போட மறந்துட்டோம். கடலப்பருப்பு போட்டுருவோம். நம்ம இப்போ கடலப்பருப்பு வந்து நல்லா தொலியை பூரா உரிக்கணும். புளியோதரைக்கு சேர்க்கையில் கடலப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். பாதி கடலப்பருப்பு தொலி வந்துருச்சு, பாதி வர மாட்டேங்குது. அதனால் அப்படியே போட்டுற வேண்டியதான். பெருங்காயத்தூள், ஆச்சி பெருங்காயம். வெந்தயம் வந்து நம்ம புளியோதரைக்கு இப்போ வறுக்க போகிறோம். வறுத்து அரைக்கணும். நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு வெந்தயம் வந்து. நம்ம இப்போ வந்து வெந்தயம் நம்ம வறுத்து வச்சதை வந்து அரைக்க போகிறோம். நல்லா அரைச்சிருச்சு. நல்லா அரைச்சி வச்சிட்டோம். நம்ம கரைச்சிக்கிட்டு இருக்கோம். 1/4 கிலோ புளி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா புளியோதரை செய்ய போகிறோம். அதுக்கு தான் இப்போ நம்ம புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கோம். 1/4 கிலோ புளி. புளி தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ கரைச்சி வச்சது.
அரைச்சி வச்சுருக்க வெந்தயத்தை இப்போ போட போகிறோம். நல்லா கொதி வரணும். மஞ்சப்பொடி, புளியோதரைக்கு கொஞ்சம் சேர்த்து தான் போடணும். உப்பு சாப்பாட்டிலே நம்ம போட்டிருக்கனால கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. கொதித்த உடனே நல்லா சாப்பாடு நம்ம கொஞ்சம் வித விதையாக எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து அப்படியே பிரட்டி வச்சிட வேண்டியதான். ஒரு மணி நேரம் கழித்து நம்ம நல்லா எடுத்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். இது வந்து கோயிலுக்கான சாப்பாடு. சரி, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வீடியோ. புளியோதரை கிண்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ. நம்ம அப்போ அதை ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட்டில் இருந்தது கிண்டுறவர் இவர் தான். நல்லா இருக்குது கிண்டி வச்சுருக்க சாப்பாடு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. புளிச்சாப்பாடு
நல்ல புளி சாப்பாடு மதியம்.
சாமிக்கு பிரசாதமாக எல்லோரும் கொடுக்க போகிறோம்.